பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
வேளாங்கண்ணி மாதாவின் திருக்கொடி மற்றும் தேர்பவனி. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் கொடியேற்றம் மற்றும் தேர்பவனி அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்ளும் ஒரு முக்கிய நிகழ்ச்சி. பதினெட்டாம் தேதி தொடங்கி கால்நடையாகவே பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வந்து சேர்ந்து கொடியேற்றத்தையும் தேர்பவனியும் காண்பது ஒரு முக்கிய நிகழ்வாகும். நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள மாதா கோவில்களில் கொடியேற்றம் ஏற்றப்பட்டு தேர்பவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புழல் கதிர்வேடு பகுதியில் அமைந்துள்ள புனித அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தில் முதலாம் ஆண்டு கொடியேற்றம் மற்றும் தேர்பவனி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அருட்தந்தை அவர்கள் மாதாவின் உருவம் தாங்கிய கொடியினை ஏற்றி பின்பு அங்கு கூடியிருந்த மக்களுக்கு ஜெபம் செய்து அருளாசி வழங்கினார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க என்று மலர் தூவி ஆரவாரம் செய்தனர். அதன் பின்னர் தேர்பவனி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முப்பத்தொன்னாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, சமூக சேவகர் பாபு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்ட உறுப்பினர்களுக்கு கேடயமும் அப்பகுதி வாழ் மக்களுக்கு புடவைகள் மற்றும் ஜெபமாலை ஆகியவை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வேளாங்கண்ணி மாதா கோவில் ஆலய நிர்வாகிகள் கௌதம் அருண்குமார், பில்டர் முரளி, பரத், தேவேந்திரன், விக்னேஷ், விக்கி, வினித் மற்றும் ஆலயத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி வாழ் மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னை வேளாங்கண்ணி மாதா அருளை பெற்று சென்றனர்.